அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நான் முதுகலை முதலாம் ஆண்டு படித்து வருகிறேன். என் பெயர் மீரா ஜான்சினி. நான் பேச வந்திருக்கிற தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா வ சுபமாணிக்கம் ஐயா அவர்களை பற்றி பேச இருக்கிறேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல மேலை சிவபுரி என்னும் ஊர்ல ஏப்ரல் ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழு அன்னைக்கு பிறந்திருக்கிறாரு. இவர் வந்து சிறு வயதிலேயே தன்னுடைய தந்தை இழந்தவர். பிறகு பத்து மாதம் கழித்து அவருடைய தாயாரும் வந்து இறந்துடுறாங்க. இப்படி இறந்து இருக்கும் பொழுது தன்னுடைய தாத்தாவுடைய வளர்ப்பிலையும் தன்னுடைய பாட்டியுடைய வளர்ப்புல தான் இவர் வளர்றாரு. அவருடைய தாத்தா பேர் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை செட்டியார். அவங்களுடைய பாட்டி பேர் வந்து பாத்தீங்கன்னா மீனாட்சி அம்மாள். இவங்களுடைய வளர்ப்புலதான் வந்துட்டு அவர் வளர்ந்துட்டு வர்றாரு. அவங்களுடைய பெற்றோர் பெயர் வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய செட்டியார், தெய்வானி அம்மாவுக்கு அஞ்சாவது மகனாக தான் வ சுபமாணிக்கம் ஐயா வந்து பிறக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் பாத்தீங்கன்னா தன்னுடைய தாத்தாவுடைய வளர்ப்புலையும் தன்னுடைய பாட்டியோடைய வளர்ப்புலையும் வள வளர்ந்து வர்றதுனால இவருடைய இயற்பெயரே வந்து பாத்தீங்கன்னா அண்ணா அண்ணாமலை அப்படி சொல்லிட்டுதான் சொல்றாங்க. ஆனா கூப்பிடும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா மாணிக்கம் என்று அவரை வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஒரு நகரத்தார் குடும்பம்ன்றதுனால வட்டி வேலை செஞ்சு வாழ்ந்துட்டு வந்தாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை போன்ற ஊர்ல எல்லாம் வந்துட்டு இவங்க வந்து வாணிபம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா பர்மாவுல ரங்கூர்ன்ற ஒரு இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துல போயிட்டு அவர் ஒரு வட்டி கடையில வேலை செய்யறாரு. அப்படி வேலை செய்யும் பொழுது அந்த வட்டி முதலாளி வந்து என்ன சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து இப்போ வருவாரு, அவர் வரும் பொழுது நான் கடையில இல்லைன்னு சொல்லிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அவர் வந்து மாணிக்கம் வந்து என்ன சொல்றாரு, ஐயா நீங்க பக்கத்துல எங்கன்னா போயிருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, நீங்க வெளியே போயிருக்கிறதா நான் சொல்லுவேன், நீங்க கடவுள்ல இருக்கும் போதே நான் எப்படி நீங்க இல்ல நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது கரெக்டா அவர் சொன்ன நபரும் வந்துடுறாரு. வந்துட்டு உங்க முதலாளி எங்கப்பா கேட்கும் பொழுது அவர் உள்ளதா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால தன்னோட வேலை போயிடும்னு சொல்லிட்டு மா மா சுப ஆஹ் சுபமாணிக்கத்துக்கு தெரியும். ஆனாலுமே வந்துட்டு ஆஹ் அவர் வந்து உண்மை பொய் சொல்லாம உண்மை சொன்ன உண்மை சொன்னதுனால இவர் வந்து பொய் சொல்லா மாணிக்கம் என்ற சிறப்பு பெயரே இவருக்கு உண்டு. நம்ம பொய் சொல்லா மாணிக்கம் யார சொல்லுவோம் பாத்தீங்கன்னா வ சுபமாணிக்கத்தை தான் பொய் சொல்லா மாணிக்கம் அப்படி சொல்லுவோம். அப்புறம் வந்துட்டு உம் அவருடைய ஊர்ல கணேச செந்தமிழ் என்ற கல்லூரி உருவாக்கியவர் ஆஹ் கதிரேச பண்டிதர். அவர்கிட்டதான் வந்துட்டு இவர் படிச்சாரு. அப்புறம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில அவர்தான் படிக்க வச்சாரு. கதிரேச பண்டிதர் தான் வ சுபமாணிக்க ஐயாவை வந்து படிக்க வச்சாங்க. அப்புறம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில படிச்சாரு, அங்கேயே எம்ஏ படிச்சாரு. அப்புறம் அங்க அதே கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா உம் தமிழ் ஆசிரியராகவும் பணிபுரிஞ்சாரு. அப்புறம் காரைக்கால்ன்ற ஊருல தமிழ் ஆசிரியராக பணிபுரிஞ்சாரு. நம்ம இப்ப எல்லாமே படிக்கக்கூடிய இந்த ஈரோடு தமிழன்பன் இயற்றிய அந்த வணக்கம் வள்ளுவன் என்ற புத்தகத்தை எழுதிய அவருக்கு வந்து வ சுபமாணிக்கம் ஐயாவுடைய மாணவர். அந்த அளவுக்கு அவர்கிட்ட படிச்சவங்க, வ சுபமாணிக்கம் ஐயா ஐயா கிட்ட படிச்சவங்க எல்லாருமே ஒரு நாவலராகவோ ஒரு கதையாசிரியராகவோ ஒரு புதினம் ஆசிரியராகவோ தான் வெளியே வந்திருக்காங்க. அவர்கிட்ட படித்த எல்லா வித மாணவர்களும் மிகவும் நன்றான மாணவர்கள் என்று குறிப்பிடத்தக்க வகையில இருக்கிறது. இவர் வந்து கிளாஸ்ல தோ பரம தோ பரமசிவன் என்பவர் வந்துட்டு இவருடைய வகுப்பறை வகுப்பறையில வ சுபமாணிக்கம் ஐயா எப்படி இருப்பாருன்னு சொல்லிட்டு தோ பரமசிவன் சொல்றாரு. எப்படி இருப்பாருன்னா, உண்மை நீதி நெறி த நீதி நெறி தவறாம இருப்பாரு, கோபப்பட மாட்டாரு, எல்லாரும் அன்பால் அரவணைக்கக்கூடிய நல்ல மனிதராக காணப்பட்டவர் தான் வ சுபமாணிக்கம் ஐயா அவர்கள். அவர் வந்து காமராசர் யூனிவர்சிட்டியில துணைவேந்தர் என்ற பணியாற்றிய பெருமை வந்து வ சுபமாணிக்கம் ஐயா அவர்களுக்கு கிடைக்குது. இவர் நூறுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறாரு. ஆனா அதுல சிறப்பு பெற்ற நூலாக விளங்கப்படுவது ஆஹ் தமிழ் காதலும் திருக்குறளின் உரையும் தான். அப்புறம் கம்பர் போன்ற நூல்கள், ஒரு சில நூல்கள்லாம் இவருக்கு மிக பிரபலமாக ஃபேமஸா வந்துட்டு இவருடைய நூல் எல்லாம் போது அரசு பரிசு சொல்லக்கூடிய விருதுகள் எல்லாமே இவருக்கு இந்த நூல்களுக்கு கிடைக்குது. அப்புறம் திருக்குறள்ல இவருடைய உரை எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, திருக்குறள் நீரோட்டம் பாயாத இலக்கிய வயலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் எழுதிய திருக்குறளின் உரையானது மிகவும் பிரபலமா ஆச்சு. அதனாலே வந்துட்டு திருக்குறள்ல யாருடைய உரை மிகவும் சிறந்த சிறந்தது சு சுவைப்பட இருக்கும்னு சொன்னீங்கன்னா வ சுபமாணிக்கம் ஐயாவுடைய உரைதான் ரொம்ப சுவை மிக்கதா இருக்கும் அப்படி சொல்றாரு. இவருடைய நன்றி உணர்வுலாம் எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, தன்னை படிக்க வைத்த கதிரேச பண்டிதருடைய பேர் நினைவாக கதிரேசன் என்ற பெயர்ல தன்னுடைய இல்லத்தையும் அவர் பணியாற்றிய கல்லூரியில ஒரு அரங்கத்திற்கு பண்டிதர் அதாவது கதிரேச பண்டிதரோட இன்னொரு பெயரையும் வச்சு ஆஹ் வந்திருக்கிறாரு. இவருடைய இவருக்கு திருமணமாகி ஐந்து பிள்ளை, தன்னுடைய தமிழ் பற்றின் மீதாக அவர் வந்துட்டு தனக்கு ஐந்து பிள்ளைகள், மூணு பசங்க, மூணு ஆம்பளை பசங்க, ரெண்டு பொம்பளை பசங்க பிறக்குறாங்க. தன்னுடைய தமிழ் பற்றின் காரணமாக அவர் பிள்ளைகளுக்கு வைத்திருக்கக்கூடிய பேர் பாத்தீங்கன்னா தொல்காப்பியன், பாரி, பூங்குன்றன் அப்படின்ட்டு ஆண் மகளுக்கு பேர், ஆண் ம ஆண் பிள்ளைகளுக்கு பேர் வச்சிருக்காங்க. பெண் பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தென்றல், பொற்கொடி இப்படி சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. தமிழ் பி தமிழ் பற்று மீது வைத்திருக்கக்கூடிய தன்னுடைய பசங்களுடைய பேரையும் தன்னுடைய ஆசிரியர் தன்னை படிக்க வைத்ததுனால அவர் மேல இருக்கக்கூடிய அன்பையும் காரணமாக தன்னுடைய அரங்கத்திற்கும் தன்னுடைய இல்லங்கத்திற்கு இல்லத்திற்கும் அவருடைய பேரை வச்சிருக்காங்க. இவருடைய ஆய்வுல வந்து எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, வேர்ச்சொல்லு பற்றில ரொம்ப ஆய்வு பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா அகப்பொருளை பத்தி பிஹெச்டி ஆய்வு பண்ணியிருக்கிறாரு. இப்ப இவ எல்லாவற்றையும் சிறப்பு படைத்தவர் தான் வ சுபமாணிக்கம் ஐயா அவர்கள். இவருடைய மறைவு வந்து எப்படி எப்படி இருந்தா எளிமையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எளிமையாக மறைஞ்சாரு இவரு. இவர் வந்து இப்பொழுது நம்ம கூட இல்லைனாலும் அவருடைய நினைவுகள் எப்பொழுதும் நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்க சொல்லிட்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.